Dear students and parents, welcome to Classic NEET Academy. So இப்போ நீங்கள் இந்த பிக்சரில் பார்க்கலாம், அந்த வீடியோவில் பார்க்கும்போது சார் என்னடா படத்தை பற்றி பேச போகிறான்னு பார்க்கலாம். நான் படத்தை பற்றி பேச போகிறதில்ல. மிகப்பெரிய மாவீரர்கள் ரெண்டு பேர். மேஜர் முகுந்த் வரதராஜனை பற்றி அமரன் படத்தில் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. பட் நான் பார்த்த ஒரு மாவீரர் மேஜர் சியாம் சுந்தர். இவங்க ரெண்டு பேர்த்த பற்றி தான் இப்போ நம்ம பண்ண போகிறோம். வெகு நாட்களுக்கு பிறகு தமிழ்நாட்டில் ஒரு மிக அருமையான ஒரு மூவி, தேசத்தை பற்றி அந்த மூவியை எடுத்ததுக்காக, அமரன் மூவி எடுத்ததுக்காக ராஜ்குமார் பெரியசாமி சார் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய thanks சொல்லிக்கிறோம். ஏன்னா தேசபக்தியான படங்களே கடந்த ஒரு டென் இயர்ஸில் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு தமிழ் சினிமா ஆயிடுச்சு. பட் இந்தியாவை பற்றியும் தேசபக்தியை பற்றியும் மிக அருமையாக ஆர்மி லைஃப்பை பற்றியும் எடுத்திருக்கிற ராஜ்குமார் பெரியசாமிக்கும் அதை தயாரித்த பட நிறுவனத்திற்கும் மிகப்பெரிய நன்றிகள். அதே மாதிரி அந்த படத்தில் நடித்த மேஜராக நடித்த சிவகார்த்திகேயன் அவர்களுக்கும் மிகப்பெரிய நன்றிகள். ஏன்னா இது ஒரு மாணவர்களுக்கு, ஒரு இளைய தல தலைமுறைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வை ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ் பற்றி கிரியேட் பண்ணும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். ஓகே, மேஜர் முகுந்த் வரதராஜனா வரதராஜன் இவர் வந்து அசோக் சக்ரா வாங்கினவர். ஆக்சுவலாக வந்து இவர் நாட்டுக்காக ஒரு மிகப்பெரிய தியாகம். அதை இந்த படத்தில் எல்லாருமே நல்லா பார்த்துருப்பீங்க. மிக அருமையான அவருக்கு ஒரு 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 வீர வணக்கம் செலுத்திக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னோட லைஃப்பில் நான் வந்து கிட்ட இருந்து பார்த்த மேஜர், ஒரு ஒரு மிகப்பெரிய வீரர். அவரும் அமரன். எல்லாருமே இந்த மாதிரி வந்து உயிர் தியாகம் பண்ணுற எல்லாருமே அமரன் அமரன் தான் சொல்லுவோம். அவர் வந்து மிகப்பெரிய ஒரு வீரர் மேஜர் சியாம் சுந்தர். நான் வந்து ஆஃபீஸர் ட்ரைனிங் அகாடமி காம்டியில் நாக்பூரில் ஒரு த்ரீ மந்த்ஸ் அந்த மிலிட்ரி ட்ரைனிங் எடுத்துக்கும் போது எனக்கு ட்ரைனிங் ஆஃபீஸராக இருந்தார். ஸோ இந்த மாதிரி மேஜர் முகுந்த் வரதராஜன் அண்ட் மேஜர் சியாம் சுந்தர் மாதிரி நிறைய அமரன்கள் வந்து நமக்காக, நம்ம நாட்டுக்காகவும் நமக்காகவும் தியாகம் பண்ணுறதுனால தான் நம்ம வந்து இங்கே வந்து மிக ஒரு அழகான வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த மேஜர் சியாம் சுந்தரை பற்றி சொல்லணும்னா, இவர் வந்து நம்ம சென்னைக்காரர் தான். மெட்ராஸ் ரெஜிமெண்ட்டில் தான் வந்து இவர் வந்து இருந்தார். ஒரு இராணுவ வீரராக மேஜராக இருந்தார். இவருடைய தந்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரிட்டையர்டு டிஎஸ்பி. அந்த அந்த போலீஸ் ரத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி வந்து இவர் வந்து ஆர்மிக்கு போயிட்டு ஆர்மியில் ட்ரைனிங் எடுத்துகிட்டு ஆக்சுவலாக வந்து நான் எனக்கு ட்ரைனிங் கொடுக்குறப்ப பார்த்தீங்கன்னா கேப்டனாக இருந்தார். அதுக்கப்புறம் ப்ரொமோஷன் வந்துட்டு ப்ரொமோஷன் ஆகிட்டு அவர் வந்துட்டு அவரும் போயிட்டு தேர்ட்டி எயிட் ராஷ்ட்ரிய ரைஃபிள்ஸ், அந்த தீவிரவாதிகளை வந்து கட்டுப்படுத்துகிற படைகள், அந்த ராஷ்ட்ரிய ரைஃபிள்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் போய் வந்து பணிக்காலம் செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த ராஷ்ட்ரிய ரைஃபிள்ஸ் ஃபோட்டோ தான் இங்கே காமிச்சிருக்கிறாங்க. அதில் பண்ணும்போது மார்ச் ஃபிஃப்த்து டூ தௌசண்ட் சிக்ஸில் இது மாதிரி தீவிரவாதிகள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பூஞ்ச் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு இன்டெலிஜென்ஸ் இன்ஃபர்மேஷன் வருது. அந்த இன்ஃபர்மேஷனோட அவர் வந்து அந்த இடத்துக்கு போயிட்டு அது அது கூட அவங்களுக்கு டைம் கிடைக்கல. ஆக்சுவலாக வந்து போய் கம்ப்ளீட்டாக செட் பண்ணுறதுக்கு. அப்போ அவங்க கூட ஃபைட் வரும்பொழுது அவரோட படையில் இருந்த ஒரு வீரர் சோல்ஜர் வந்து அடிபட்டு விழுந்துடுறாரு. அவரை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பர்சனல் சேஃப்டி கூட விட்டுட்டு அவர் போகும்பொழுது அங்கே அந்த தீவிரவாதிகளோட குண்டுகளுக்கு பலியாகி வீரமரணம் அடைஞ்சு நம்ம நாட்டுக்காக மிகப்பெரிய தியாகத்தை பண்ணியிருக்காரு மேஜர் சியாம் சுந்தர். அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வீர வணக்கம். என்னன்னு சொன்னால், அவர் அவங்கள மாதிரி இவங்கள மாதிரி ஆட்கள், இவங்கள மாதிரி வீரர்களால் தான், வீரர்கள் அப்படி தான் சொல்லணும், பெரிய மாவீரர்களால் தான் நம்ம வந்து ரொம்ப அமைதியாக இருக்கிறோம். அவங்க ஃபாதருக்கு, ஃபாதர் மிஸ்டர் ஜெயராமன் பஞ்சாபகேஷன் என்னுடைய முகநூல் நண்பராகவும் இருக்காங்க. ஸோ அவருக்கு ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், சார் நான் உங்களோட உங்கள் சன்னோட ஸ்டூடெண்ட் சார், நான் வந்து உங்கள் சன்னோட ஸ்டூடெண்ட், எனக்கு வந்து அவர் ட்ரைனிங் கொடுத்தார் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அவருக்கும் மிகப்பெரிய வணக்கங்கள். ஸோ என்ன ரீசனுக்காக இந்த வீடியோ எடுத்தோம் அப்படின்னு சொன்னால், ஆக்சுவலாக இராணுவம் நம்மளோட ஆர்மியாக இருக்கட்டும், ஏர்ஃபோர்ஸாக இருக்கட்டும், இல்லை நேவியாக இருக்கட்டும், ஸோ இதில் ஒர்க் பண்ணுற பீப்புள் தான் உண்மையான ஹீரோஸ். நம்ம ஸ்டூடெண்ட் கம்யூனிட்டிக்கு அது தெரியணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து நிறைய இராணுவ வீரர்கள் உருவாகணும். நான் ஆர்மியில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணேன், பட் எனக்கு கிடைக்கல. ஒரு பத்து தடவைகளுக்கு மேலே எஸ்எஸ்பி இன்டர்வியூ அட்டன் பண்ணேன், பட் எனக்கு கிடைக்காம போயிடுச்சு. பட் ஆண்டவன் அருளால் ஒரு த்ரீ மந்த்ஸ் இந்தியன் மிலிட்ரி ஆஃபீஸருக்கு என்ன ட்ரைனிங் கிடைக்கணுமோ அந்த ட்ரைனிங் எனக்கு கிடைச்சிது. காலேஜில் ஒர்க் பண்ணும்போது என்சிசி ஆஃபீஸராக வந்து என்னை நியமித்தாங்க. அதுக்காக வந்து நாக்பூரில் இருக்கிற ஆஃபீஸர் ட்ரைனிங் காம்டியில் போய் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டேன். அங்கே தான் எனக்கு மேஜர் சியாம் சுந்தர் சார் வந்து ட்ரைனிங் ஆஃபீஸராக இருந்தார். அந்த ட்ரைனிங் ஃபோட்டோஸ் வந்து நீங்கள் சில ஃபோட்டோஸ் பார்க்கலாம். இதுதான் கமிஷன் ஆன லெஃப்டினன்ட்னு, அதுவும் ஆக்சுவலாக ஆஃபீஸர்ஸும் லெஃப்டினண்ட்டாக தான் கமிஷன் ஆவாங்க. கமிஷனான சில ஃபோட்டோஸ் வந்து you can see that. அங்கே அங்கே வந்து பாசிங் அவுட் பரேட் அதே மாதிரியே நடக்கும். இப்போது இப்போ ஒரு கடைசியாக வந்து இந்த இடத்துல வீரர்கள், மா வீரர்களுக்கு மேஜர் முகுந்த் வரதராஜன், மேஜர் ஷியாம் சுந்தர் மாதிரியான மாவீரர்களுக்கு வீர வணக்கத்தை சொல்லிக்கிறோம். அதே மாதிரி அமரன் படத்தை தயாரித்த பட நிறுவனத்திற்கும் அதோட டைரக்டருக்கும் மீண்டும் ஒரு முறை இது மாதிரி ஒரு அருமையான தேசபக்தி படத்தை எடுத்ததுக்காக மிகப்பெரிய நன்றிகள். மாணவர்கள் அனைவருமே இந்த படத்தை பார்க்கணும், அந்த தேசபக்தி நமக்குள்ளே வளரணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம நம்ம நான் இப்போ நாட்டுக்காக மாவீரர்கள் செஞ்சுருக்காங்க, பட் இந்த நாடு அவங்களுக்காக என்ன செய்யுது அப்படின்னா நிறைய செஞ்சுட்டு இருக்காங்க கவர்மெண்ட்டில். பட் இப்போ நம்ம தனி மனிதராக என்ன செய்ய முடியும், வீர வணக்கம் சொல்லி அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்க முடியும். இப்போ நம்ம கிளாசிக் குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன்லேருந்து இப்போ நான் ஒரு நம்ம கிளாசிக் குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன் பொறுத்தவரையிலையும் state board school and C B S E school plus Classic NEET Academy இருக்குது. இந்த மாதிரி போரில் நம்மளோட ஆர்மியாக இருந்தாலும் சரி, நேவியாக இருந்தாலும் சரி, ஏர்ஃபோர்ஸாக இருந்தாலும் சரி, எல்லை பாதுகாக்கிறப்போ ஆஃபீஸராக இருந்தாலும் வீரராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு ஏதாவது ஒரு அசம்பாவிதமாகி உயிர் தியாகம் செய்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களோட குடும்பத்துக்கு நம்ம classic group of institution வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்காக அவங்களுக்கு எல்கேஜிலிருந்து நீட் ட்ரைனிங் படிக்கிற வரைக்கும் ஃபீஸ்லேருந்து ஹாஸ்டல் ஃபீஸ்லேருந்து அனைத்துமே வந்து நம்ம வந்து அவங்களுக்காக ஒரு கடமையாக நம்ம செய்கிறோம். அந்த ஃபீஸ் வந்து அவங்களுக்கு எதுவுமே கிடையாது. அதை நம்ம ஃப்ரீன்னு சொல்லக்கூடாது, அது ஒரு கடமையாக நம்ம செய்கிறோம் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம நீட் அகாடமியில் வந்து அந்த மாதிரி உயிர் தியாகம் பண்ணவங்க வந்தாலும் அவங்களுக்கும் கம்ப்ளீட் ஃப்ரீ, ஹாஸ்டல்லேருந்து ஃபீஸ்லேருந்து எல்லாமே ஃப்ரீ. அது மட்டும் கிடையாது, அவங்க எல்கேஜிலேருந்து படித்தாலும் எயித் ஸ்டாண்டர்ட்லேருந்து what ever it is படித்து நீட்டில் வந்து படித்து செலக்ட் ஆகிட்டு ஒரு கவர்மெண்ட் காலேஜுக்கு போகிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களோட குழந்தைங்கள அஞ்சு வருடம் கவர்மெண்ட் காலேஜில் படிக்க வச்சு அவங்கள மருத்துவர் ஆக்குற வரைக்கும் அந்த கம்ப்ளீட் எக்ஸ்பென்சஸையும் கிளாசிக் நீட் அகாடமி எடுத்துக்கும். இந்த நேரத்தில் நம்ம நாட்டுக்காக உயிர் தியாகம் பண்ண அனைத்து மாவீரர்களுக்கும் அனைத்து அமரன்களுக்கும் கிளாசிக் குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன் சார்பாகவும் மற்றும் அனைவரும் சார்பாகவும் ஒரு மிகப்பெரிய வீர வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஜெய்ஹிந்த்.